இன்னைக்கு காலையிலேயே செய்தித்தாள்களை புரட்டும் பொழுது இரண்டு கட்டுரைகள் கண்ணில் பட்டது. ஒரு கட்டுரை வந்து இந்து தமிழ் திசையில் வந்தது. இன்னொரு கட்டுரை ஆன்லைனில் நம்ம மின்னம்பலம் அப்படிங்கிற இடத்துல வந்தது. அது வந்து சமூக வலைத்தள கணக்குகளை நான் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது பேராசிரியர் ராஜன் குரை கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் யாருன்னா பேராசிரியர், அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தோட பேராசிரியராக இருக்கிறார், புதுடெல்லியில் இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்தில். இவர் வந்து திராவிடத்துக்கு முட்டு கொடுப்பவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னொரு இளைஞர் யாருன்னா வினோத் குமார் அப்படின்னு சொல்லிட்டு சமூக செயற்பாட்டாளர். அவர் இந்து தமிழ் திசையில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். இன்றைக்கி ஏன் இந்த ரெண்டு கட்டுரை குறித்து பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு தான் இந்த காணொளி, முழுமையாக பாருங்கள். shreetv நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த இரண்டு கட்டுரைகளை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, திராவிட மாடலுக்கு முட்டும் குட்டும் அப்படின்னு பார்க்கலாம். சரி, திராவிட மாடலுக்கு யார் முட்டு கொடுக்குறா அப்படின்னா, அஃப்கோர்ஸ் பேராசிரியர் ராஜன் குரை கிருஷ்ணன். ராஜன் குரை கிருஷ்ணன் அந்த பேரே வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதை பற்றி ஏதோ ஒரு இதாக நம்ம பார்க்கலாமே அப்படின்னு பார்க்கும்போது எழுத்தாளர் ஜெயமோகன் இவருக்கு ஒரு பதில், இவர் சம்பந்தமாக ஒரு கேள்வி, அதாவது இந்த ராஜன் குரை வந்து ஜெயமோகனை அதிகமாக விமர்சித்து ஏதோ கட்டுரை எழுதியிருக்காரு, உங்களை இப்படி அவர் எழுதுகிறாரே அப்படின்னு ஜெயமோகனுக்கு கேள்வி கேட்கும் பொழுது ஜெயமோகன் இதற்கு பதிலாக எழுதுகிறார். அதில் இந்த ராஜன் குரை அப்படிங்கிறவர் யார், அவரை பற்றியெல்லாம் அவர் எழுதுகிறார். ஆனால் மேம்போக்காக தான் எல்லாத்தையும் பார்ப்பார். ஆனால் அவர் வந்து டெல்லி பல்கலைக்கழகத்தில், அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தில் பணி செய்கிறார், பேராசிரியர். இவர் எப்படி மேலே வரணும் அப்படிங்கிறத சூட்சுமத்தை தெரிஞ்சவர். இவர் அடிப்படையில் ஒரு பிராமண சமுதாயத்தில் பிறந்தாலும் ஒரு அப்பாலஜெட்டிக்கல் பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஐயோ நம்ம பிராமினாக பிறந்துட்டோமே, நம்ம இவங்கெல்லாம் எதிர்ப்பாங்களே, நம்மளை திட்டுவாங்களே அப்படின்னு பயந்துக்கிட்டு, இல்லை நான் வந்து முற்போக்கான ஆள், நான் அது மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பாலஜெட்டிக்கல் பிராமின்ஸை நம்ம பார்த்துருக்கோம். எக்ஸாம்பிள் நம்ம கமலஹாசன் தெரியும் அவர். இது பிறகு சினி இண்டஸ்ட்ரியில் ஒரு சில பேர் இருக்காங்க, எழுத்தாளர்கள். அந்த இதில் இப்போ ஞானி சங்கரன் ஒருத்தர் இருந்தார், அவரும் அது மாதிரி தான். இது மாதிரி பல பேர் உண்டு. அதில் இதே மாதிரி பேராசிரியர் ராஜன் குரை கிருஷ்ணன் இவரும் அந்த கேட்டகரியில் வராரு அப்படின்னு ஜெயமோகன் சொல்கிறார்.
இவர் எப்படி எழுதுவார், இவருடைய எழுத்து எந்த அளவுக்கு இருக்கும், இவர் உண்மையிலே மனசில் என்னத்தை வாங்கிட்டு எழுதுறாரு, எதை நோக்கி எதைக்காக எந்த லாபத்திற்காக எழுதுகிறார், இப்படியெல்லாம் அவர் பல விமர்சனங்கள் வச்சிருக்காரு. ஜெயமோகனை பற்றி வே வேறு சிலரும் அவரை பற்றியும் கமெண்ட் அடிக்கிறாங்க, அது ஒரு பக்கம். இப்படிப்பட்ட ராஜன் குறை என்ன சொல்றாருன்னா, அந்த கட்டுரையுடைய தலைப்பையே பாருங்களேன், எங்கும் நெருக்கடிக்குள்ளாகும் மக்களாட்சி, தமிழ்நாட்டில் அதன் மாண்பை காக்கும் திமுக. எந்த அளவுக்கு அந்த தலைப்பிலேயே முரட்டு முட்டு பாருங்க. அதில் அவர் பல விஷயங்கள், மக்களாட்சினா என்ன, குடியாட்சிங்கிறது எப்படி வந்தது, அந்த நேரத்தில் ஏன் வந்து வேட்டையாடுறதுலேருந்து மனிதனை அப்படியே தொடங்கி எல்லாரும் வேட்டையாடணும்னு கிளம்பிட்டாங்கன்னா எப்படி போவாங்க? ஒரு இரை இருக்குது, வேட்டையாடணும்னு கிளம்புறாங்க, நாலஞ்சு பேர் வந்து கிளம்புறாங்க. அந்த மிருகத்துடைய கால் தடத்தை பார்த்துட்டு போகிறாங்க. ஒருத்தன் இப்படி போதுங்கிறான், ஒருத்தன் அப்படி போதுங்கன்னானா கடைசியில் அந்த இரையை யார் தான் போய் வேட்டையாடுறது அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ அதில் ஒரு ஆள் டிசைட் பண்ணுவான், நான் சொல்கிறது மாதிரி எல்லாம் செய்யுங்க, வாங்க இப்படி போகலாம் அப்படின்னு. அங்கிருந்து தலைமை பண்பு ஆரம்பிக்கிறது அப்படின்னு அந்த வரலாற்றெல்லாம் நீட்டி முளைக்கி எழுதி, ராஜராஜ சோழன் எப்படி குடவோலையை கொண்டு வந்தான்னு தெரியுமா, எப்படி மன்னராட்சியிலேயும் கூட வாரிசு அரசியல் இருந்தால் கூட அதில் திறமைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்களா. இப்போ புரிஞ்சுக்கணும் எதுக்கு இது பின்னால் வருதுங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த குடவோலை மன்னராட்சி இருந்தாலும் வாரிசை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படியெல்லாம் சொல்லிட்டு, இப்பொழுது வந்து ஸ்டாலினை பார்த்து வாரிசு தலைவர் அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறது. அவர் எவ்வளவு மக்களாட்சி மாண்போடு ஜனநாயக ரீதியாக செயல்படுகிறார் தெரியுமா, மக்களுடைய குறைகளை எல்லாம் அவர் கேட்டறிகிறார் அப்படின்னு அவருக்கு தேவையான முட்டுகளை எல்லாம் கொடுத்துட்டு, அவருக்கு முட்டு கொடுத்தது மட்டும் இல்லை, அதை தாண்டி முட்டு கொடுக்குறாரு உதயநிதி ஸ்டாலினுக்கு. edappadi palaniswami வந்து நெற்கதிர்கள்லாம் இப்படி ஆயிடுச்சு தஞ்சை டெல்டால அப்படின்னு சொல்லும் பொழுது உடனடியாக அந்த பகுதிக்கே போய் சென்று கள ஆய்வு செய்து ஆதாரத்துடன் பதிலளித்தார் உதயநிதி ஸ்டாலின். எப்படி ஆதாரத்தோட பதிலளித்தார்னு அவன் பார்க்குறான். ஒரு அம்மா நெற்கதிர்கள் எவ்வளோ அழுகிடுச்சுன்னு வந்து காட்டுனுச்சு. அந்த அம்மாவுடைய வயல்லேருந்தே அது எடுக்கப்பட்டது இல்லைங்கிறாங்க. கடைசியில் அவங்க டிராக்டரை விட்டு இனிமேல் இது தே தேராது அப்படின்னு சொல்லி அவங்க டிராக்டரை விட்டு அழித்த அந்த வீடியோக்களெல்லாம் கூட வெளியில் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரிகளில் அடுக்கி வைக்கப்பட்ட நெல் மூட்டைகளிலிருந்து எப்படி கதிர் வந்துருச்சு, எப்படி கெட்டு போச்சுங்கிறதையும் பல பேரும் வீடியோ போட்டாங்க. அதை கூட நம்ம ஸ்ரீ டிவியில் பேசணுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இவர் முட்டு கொடுக்குறவர் என்ன சொல்கிறாரு, உதயநிதி எவ்வளவு ஆதாரத்தோடு பேசினார் பார்த்தீங்களா. அதே போல் கரூர் சம்பவம், அது குறித்து ஸ்டாலின் மீது பல பழிச்சொல்களை எதிர்க்கட்சிகள் சொல்கின்றன. ஆனால் அவர் நாகரிகமாக அதை கடந்து போகிறார். அதை வந்து உதயநிதி ஸ்டாலின் கற்றுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முட்டோ முட்டு கட்டுரையில் அப்படியே குடிச்சிட்டு கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, மக்களாட்சியுடைய தத்துவம் என்னென்னா, மத்திய அரசு வந்து மாநில அரசும் ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். ஆனால் மாநில அரசுடைய அதிகாரத்தை எல்லாம் பறிக்கிறது, அவங்களுடைய அனுமதி இல்லாமலே இப்போ வந்து சார் அப்படின்றதுனால வாக்காளர் திருத்தம் அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, இது வாக்கு திருட்டு, அதை ராகுல் காந்தி சொன்னக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு, நரேந்திர மோடி இது வரைக்கும் பத்திரி பத்திரிகையாளர்களே அவர் சந்திச்சதில்லை, பயப்படுறாரு, அப்போ இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்துட்டாரு, ஆனால் மக்களோடு மக்களாக கலந்து இருக்கிறவர் யாருன்னா ராகுல் காந்தி. ஆனால் அவரை வந்து வாரிசு தலைவர்னு சொல்கிறாங்க. இப்போ வாரிசு தலைவர் மக்களாட்சி மாண்போடு இருக்காராம், ஆனால் வாரிசு தலைவர் இல்லாதவர் சர்வாதிகாரமாக செயல்படுகிறாராம் மோடி. இப்படியெல்லாம் ஒரு முரட்டு முட்டு கொடுத்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. கடைசியில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வாரிசு அரசியல் தான் இருக்கும் திமுகவில், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் தான், அவருக்கு நாங்கள் முட்டு கொடுக்கறதுக்கு நானும் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு வரிந்து கட்டி கொண்டு அந்த கட்டுரை எழுதியிருக்கார். அடுத்ததாக இந்து தமிழ் திசை செய்தித்தாளை புரட்டும் பொழுது அதில் வினோத்குமார் அப்படிங்கிறவர் ஒரு அழகான ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையின் தலைப்பு என்னன்னா, கிராம சபைகளில் தலையிடலாமா தமிழ்நாடு அரசு. இது மிக முக்கியமான கட்டுரை. இதை எத்தனை எதிர்க்கட்சிகள் பேசின அப்படின்னு கூட தெரியல. ஏன்னா அடுத்தடுத்த சம்பவங்கள் நடந்துட்டதுனால மற்றவர்கள் இதை வந்து மறந்துட்டாங்களோ அப்படிங்கிறது. ஆனால் ஒரு சரியான நேரத்தில் வினோத்குமார் அவர்கள் இந்த கட்டுரை எழுதியிருக்கார். அதில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆணையின்படி, அரசாணைப்படி, அரசாணை அறுபத்தி ஐந்தின் படி ஒரு உள்ளாட்சி அமைப்பு, அதாவது ஊராட்சி மன்றமோ அர்பன் அவங்களோ வந்து என்னென்னா ஆறு கிராம சபை கூட்டங்களை அவங்க நடத்தணும், கண்டிப்பாக நடத்தணும், அதில் தீர்மானங்களை நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான் விதி இருக்குது. அப்படி பார்த்திங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி கிராம சபை கூட்டம் நடந்திருக்கணும். அன்று ஆயுத பூஜை, அதனால் அதை ஒத்தி வச்சு அக்டோபர் பதினொன்றாம் தேதி கிராம சபை கூட்டம் நடந்தது. சரி, இதில் என்னையா வந்துச்சு அப்படின்னா அதில் தான் ட்விஸ்ட்டு. அரசியலமைப்பில் மூன்று அதிகார மட்டங்கள் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து மத்திய அரசு, அடுத்தது மாநில அரசு, அடுத்தது உள்ளாட்சி அமைப்புகள், ஊராட்சி, கிராம ஊராட்சி, பேரூராட்சி, இதெல்லாம் இருக்குது இல்லையா. இதில் ஒன்றும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு சைன் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி உள்பட இருக்குது. இப்போ இங்கே திட்டம், அதற்கு நிதி ஒதுக்கீடு, இப்போ இழப்பீடு கொடுக்குறதோ காம்பன்சேஷன் எது இருந்தால் கூட அதுக்கு அந்த விஷயத்தில் கையெழுத்து போடக்கூடிய அத்தாரிட்டி யாருக்கு இருக்குது? முதல்வருக்கு இருக்குது. அதற்கு பிறகு யாருக்கு அதிகாரம் இருக்குன்னா கிராம ஊராட்சி தலைவருக்கு தான் இருக்குது அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு அதிகாரம் பொருந்திய பதவி. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திட்டத்தில் ஒழுங்காக செலவு பண்ணி அந்த கணக்கை காட்டாதவங்களுக்கு கையெழுத்திடும் உரிமை மறுக்கப்படுகிறதுன்னு கலெக்டரே சொல்லியிருப்பார். பார்த்துருக்கீங்க, பல பேரை வந்து திமுகவுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகளை பல பேருடைய அந்த அதிகாரத்தை வந்து பின்வாங்கி இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். நான் அதில் ஊழல் செஞ்சுருக்காங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு அதிகாரமிக்க அந்த பதவி.
இந்த கிராம சபை கூட்டத்தில் அந்த ஊருக்கு தேவையான குடிநீர் தேவை, சாலை அமைப்பு, கட்டுமானங்கள், இதையெல்லாம் வந்து அவங்களே டிசைட் பண்ணுவாங்க. இந்த கிராம சபை கூட்டத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அது வந்து தீர்மானமாகவும் போடுவாங்க. இப்படி ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நடந்த கிராம சபை கூட்டம் காணொலி வாயிலாக நடந்திருக்கு. அதில் வந்து முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்டிருக்காரு. அதுக்கப்புறம் உள்ளாட்சி கூடுதல் முதன்மை செயலாளர், ஆணையர் இவங்கெல்லாம் கலந்து கொண்டிருக்காங்க. முதல்வரே சொல்கிறாரு என்னென்னலாம் தீர்மானம் போடணும் அப்படின்னு சொல்லி அவரே வழிமொழிகிறாரு. அதுக்கப்புறம் அந்த கூட்டமே வந்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம் மாதிரி நடந்திருக்கு. இதெல்லாம் ரோடு போடுறீங்க, ஓகே நான் பண்ணிடுறேன், இதுவா அதை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி இது திமுகவுடைய கொள்கை விளக்க கூட்டம் மாதிரி நடந்தது. அவங்களுடைய பாலிசியை சொல்லக்கூடியதாகவும் அவங்க இது வரைக்கும் செஞ்சதை வந்து இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சாரம் செய்தது போல தான் அந்த காணொலி கூட்டம் நடந்தது அப்படிங்கிறத வினோத்குமார் பதிவு செய்கிறார். சரி, இதுக்கு முன்னால் அக்டோபர் ரெண்டு அன்னைக்கே வந்து கிராம சபையில் வந்து இவர் வந்து பதிவு செய்யப்பட்ட, அதாவது திமுகவுடைய ஆஹா ஓஹோன்னு திராவிட மாடல் செய்த சாதனையை இவர் பேசிய அந்த காணொலியை வந்து அப்பொழுதே ஒளிபரப்பியிருக்காங்க. இது வந்து காணொலியில் இவர் கலந்து கொண்ட மீட்டிங். அதை குறித்து வினோத்குமார் சொல்லும்போது என்ன சொல்றாரு, இதே போல குறை கேட்டிருக்காருலே அப்பொழுது கிராம சபை அந்த விஷயத்துல, அதே போல சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது அந்த கூட்டம் முடிந்த பிறகு சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட என்ன குறை இருக்கு அப்படின்னு சொல்லி காணொலி வாயிலாக அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டுடைய பிரதமர் செய்தால் தமிழகம் ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. மிக நியாயமான கேள்வி. கிராம சபைக்குன்னு ஒரு அதிகாரம் தனியாக இருக்கிறது. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அதைத்தான் சொல்கிறது. அவங்களுடைய அதிகாரத்தில் தலை காட்ட வேண்டியதன் அவசியம் என்ன, அந்த அவங்களுடைய அதிகாரத்தை நெருக்குவதன் நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. அதை விட என்ன முக்கியம்னா, இந்த கிராம ஊராட்சி அந்த இருக்கு இல்லையா, அவங்க தீர்மானங்கள் இந்த கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. அதற்கான அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது. இது வந்து ஏற்றளவிலே இந்த அதிகாரம் இருந்தாலும் அதை செயல்படுத்தக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கள் நினைச்சாதான் அது முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. இந்த கிராம சபை கூட்டம் நடக்கணும் அப்படிங்கிற பொழுது மதுரை கொட்டாம்பட்டி ஒன்றியத்தில் கொடுக்கம்பட்டி, பூதமங்கலம், வஞ்சி நகரம் இந்த கிராம சபை கூட்டங்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஊரில் வந்து சிப் கல்லாங்காடு சிப்காட் கொண்டு வர திட்டம் இருக்குது, இதை எதிர்த்து நாங்கள் தீர்மானம் போடுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஐயய்ய அரசுக்கு எதிராகலாம் நீங்கள் தீர்மானம் நிறைவேற்ற முடியாது, அதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம் பார்க்கணும்னா, இதே கொட்டாம்பட்டி ஒன்றியத்தில் தான் மத்திய அரசு இந்த டங்ஸ்டன் கொண்டு வந்தாங்க, ஞாபகம் இருக்குது அவங்களுக்கு, அரிட்டாப்பட்டி. அந்த அரிட்டாப்பட்டி இந்த ஒன்றியத்தில் தான் வருது. அப்பொழுது எங்களுக்கு இந்த டங்ஸ்டன் ஆலை வேண்டாம் என்று இதே கிராம சபை மூலமாக தீர்மானம் நிறைவேற்ற அழுத்தம் கொடுக்கப்பட்டது, அவர்களும் அதை செய்தார்கள். அந்த தீர்மானத்தை வைத்துக் கொண்டுதான் மத்திய அரசுக்கு முதல்வரே கடிதம் எழுதினார். அந்த ஊர் மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதற்கு பிறகும் அங்கே வந்து தொல்லியல் அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அதற்கு பிறகும் அங்கே வந்து நீங்கள் கொண்டு வருவதற்கு நியாயமா, அந்த மக்களுடைய குரலை நீங்கள் கேட்க வேண்டாமா அப்படின்லாம் ஒரு கடிதாசி எழுதினார். ஆனால் இப்போ அந்த கிராமத்தை சார்ந்தவர்கள், கிராம ஊராட்சியை சார்ந்தவர்கள் ஒரு கிராம சபையில் தீர்மானம் கொண்டு வரும் பொழுது, இது தமிழக அரசுக்கு எதிராக நீங்கள் தீர்மானம் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இவர்கள் அந்த அதிகாரத்தை முடக்குகிறார்கள் தானே அர்த்தம். இப்போ பாருங்க, முதல் கட்டுரையில் மக்களாட்சியை காக்கும் திமுக அப்படின்னு ராஜன் குரை கிருஷ்ணன் மட்டும் கொடுக்கிறார். இங்கே வினோத்குமார் என்ன சொல்றாரு, கிராம ஊராட்சியினுடைய அதிகாரத்தை முடக்கக்கூடியது திமுக அப்படிங்கிறார். அவர் இன்னொரு கேள்வி அற்புதமாக கேட்கிறார், சட்டமன்றத்தில் நீட்டுக்கு எதிராக நீங்கள் தீர்மானம் கொண்டு வரக்கூடாது, இன்னும் வேறு சில விஷயங்களுக்கெல்லாம் சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வரக்கூடாதுன்னு மத்திய அரசு சொன்னால் அதை நீங்கள் ஏற்பீர்களா? ஊருக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு மிக அற்புதமான கேள்வியை கேட்டிருக்காரு. அதே போல் கிராம சபை கூட்டத்தில் முதல்வர் ஏன் பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. காரணம் என்னன்னா, கடந்த பத்து மாதங்களாக இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுடைய ஊராட்சி அவங்க வந்து பதவி காலம் முடிஞ்சிருச்சு, பத்து மாதம் ஆயிருக்கு, இன்னும் எலெக்ஷனே நடத்தலை. அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் இதையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் முழுவதுமாக இந்த அரசு என்ன சொல்கிறதோ, இந்த கட்சியினர் என்ன சொல்கிறார்களோ அதை செய்யக்கூடிய வகையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்கும் பொழுது உள்ளாட்சி அதிகாரத்தை, பஞ்சாயத்து ராஜின் அதிகாரத்தை திமுக எப்படி முடக்குகிறதுங்கிறத இந்த கட்டுரையில் நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஆனால் திமுகவை முட்டு கொடுப்பவர்கள் எப்படி இதை மடைமாற்றுகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த ராஜன் குறை சொல்லும் பொழுது விஜய் விஷயத்தெல்லாம் சொல்லி, இப்பொழுது விஜய் வந்து ஃபேமஸாக இருக்கிறாரு, அவர் வந்து வாரிசு அரசியல் இல்லை, ஆனால் அவர் வந்து மக்களை அவரால் சந்திக்க முடியல, ஆனால் மக்களை சந்திப்பவர் ராகுல் காந்தி, மக்களை சந்திப்பவர் உதயநிதி அப்படின்னு அவர் முட்டு கொடுக்கிறார். ஆகவே இப்போ இந்த மீடியாவே எந்த அளவுக்கு திமுக ஆதரவாக இருக்கிறது, அவர்களை வைத்து எப்படி நேரேட்டிவ் செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இந்த அரசுக்கு எதிராக மிக நியாயமான விஷயங்களையும் மீடியாக்கள் வந்துகிட்டு இருக்கு, அதையும் நாம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொளி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.